ஹாய் காய்ஸ், எங்கடா கட்டப்பைய தூக்கிட்டு கிளம்பிட்டாங்கன்னு பார்க்குறீங்களா? வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறி வாங்கலான்னு தாங்க போயிட்டுருக்கோம். நான் வந்துட்டு ரெடி ஆயிட்டேன். பாருங்க எங்கள் பாட்டி.
ஹாய் பந்தங்களே, வாங்க இன்னைக்கு காய்கறி வாங்க போகலாம். வீட்டில் ஃப்ரிட்ஜில் காய்கறியே இல்லை, ஃப்ரிட்ஜு அழுகுது, ஒன்றுமே இல்லாமல் என்னை கரண்ட்டில் ஓட வைக்கிறியான்னு. வாங்க போய் காய்கறி வாங்கிட்டு வருவோம்.
ஓகே, அப்புறம் எதில் போக போகிறோம்?
நம்ம வண்டியில் போக போகிறோம்.
ஓகே.
அப்புறம் நீங்கள்லாம் எப்படி? எங்கள் ஊரில் சந்தை நடக்கும். அந்த சந்தையை ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் பிடிச்சி போடுறேன் பாருங்க. நம்ம வண்டிக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம வண்டி வாகனம். என்னுடைய
புத்திமா.
புஜ்ஜிமா, குட்டிமா, பட்டுமா, தங்கம்மா எல்லாம் இவங்க தான்.
ஆமாங்க,
ஓகே, வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவோம்.
கிளம்பிடலாம். ஆ
கடைக்கு போயிட்டு வீடியோவில் வரோம். பாய்.
பாய். வாங்க வாங்க, யாரும் வரல. இங்கே கொஞ்சம் கரண்ட் இல்லை, இதனாலே கருப்பாக தெரியுது. காய்கறி வாங்க போயிட்டே இருக்கோம்.
நம்ம பேசாம இப்போ சந்தைக்கு போயிடுவோம்.
ஆ, சந்தைக்கு.
எங்க ஊர் சந்தையை காமிச்சு கொடுக்குறோம்னு சொல்லு.
எங்கள் ஊர் சந்தை காமிச்சு கொடுக்குறோம் உங்களுக்குன்னு.
உங்களுக்கு சந்தையில காய்கறி வாங்கின அனுபவம் இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
என்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதாங்க விநாயகர் கோயில், பெரிய விநாயகர் கோயில். பூட்டிட்டாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் தான் சந்தைக்கு இந்த வழியா சுத்தி சந்தைக்கு போவோம். இந்த பக்கத்துல வந்துட்டோங்க சந்தைக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சந்தை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கு. அதனால பிரச்சனை இல்லை, எந்த கலவரமா இருந்தாலும் டக்குன்னு வந்துருவாங்க. பாருங்க, அதுதான் ராமநாதபுரம் காவல் நிலையம்.
கீரை கடையில ஜிபே இருக்குமா? இருக்காதே.
பாருங்க பாருங்க சந்தை. இப்போ ரோடு கிராஸ் பண்ணிக்குவோம்.
வாங்க போயிடுவோம்.
நாங்கள் வேறு கேஷ் கையில் கொண்டு வரல, அதனால ஜிபே பண்ணுற கடையாக பார்த்து வாங்க போகிறோம்.
அப்படியே காமிச்சிட்டே வா.
பாருங்க பாருங்க வெண்டைக்காய், அது பேர் என்ன? பட்டாணியா? இந்த இது என்ன ஃப்ரூட்னு சொல்லுங்க காய்ஸ். எங்கள் அம்மா வாங்குறாங்கங்க. இஞ்சி பார்க்குறாங்க.
இஞ்சி பத்து ரூபாயா?
கடைசி வரைக்கும் இருக்கு.
ஜிபே பண்ணிக்கலாம்ல தம்பி? ஜிபே பண்ணிக்கலாம்ல?
எங்க அம்மா ப பாவக்காவையும் எடுத்திருக்காங்க.
நான் ஒண்ணு எடுத்திருக்கேன், நான் ஒண்ணு எடுத்திருக்கேன் இஞ்சி.
இல்லை ஃப்ரெஷ் மாதிரி தாங்க இருக்கு. இப்போ கோவக்காய் எடுக்கிறாங்க. கோவக்காய் வேண்டாம் போல.
பச்சை மிளகா வேணும்.
யாருக்கெல்லாம் இங்கே இருக்கிற காய்கறியில் எதெல்லாம் பிடிக்கும், காய்கறியில் எதெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கங்க கன்ஃபார்மாக.
கோவக்காய் ஒன்று போடுங்க.
அம்மா பாருங்க இது வாங்கிட்டு இருக்காங்க.
கத்திரிக்காய் ஒரு பத்து, வெண்டைக்காய் ஒரு பத்து, இருபது, அவரைக்காய் ஒரு முப்பது, இது ஒன்று நாற்பது, அது ஒன்று ஐம்பது, அது ஒன்று அறுபது. மிளகாய் வாங்கியிருக்கீங்களா? அது ஒன்று எழுபது, எண்பது.
எங்கள் அம்மா ஒரு காய்கறி எக்ஸ்பர்ட்.
தம்பி பச்சை மிளகாயோட
பாருங்க கத்திரிக்காய் வாங்க வந்துட்டாங்க.
ஒன்பது
வாங்க வாங்க, பத்து ரூபாய்க்கு எடுங்க, எதை எடுத்தாலும் பத்து ரூபாய்க்கு. யாருக்கு இந்த அண்ணன் பையன் வந்து
பாருங்க எங்கள் அம்மா இதை வாங்கிட்டாங்க. இப்பயே வெயிட் ஆயிடுச்சு. இன்னும் என்னென்ன வாங்க போகிறாங்களோ தெரியலைங்க, தெரியல.
கிட்ட ஒரு பாட்டு தான் ஞாபகம் வருது. வாங்க நண்பர்களே எல்லாரும் ஒன்னா போவோம்.
<laughs> ஓகே, இதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம். எங்கள் அம்மா பாருங்க போகிறாங்க. அவங்க பாட்
சாரி.
ஐயோ இடிச்சிட்டாங்க. டொமேட்டோ
தக்காளி எவ்வளோங்க?
மூணு கிலோ ஐம்பது, மூணு கிலோ ஐம்பது.
ஒரு கிலோ எடுக்கணும். ஆனா
One K G only, two K G.
GPay பண்ணலாங்களா? GPay GPay இல்லைங்களா?
Oh no, GPay no.
ஜிபே இல்லை, பைசா கொண்டு வர மறந்துட்டேன்.
நெல்லிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, இது பேர் என்னன்னு தெரில. பாருங்க இதுதாங்க எங்கள் ஊர் சந்தை. பாருங்கங்க, இன்னும் அந்த சைட்லாம் இருக்குது. சர்ச்சு பக்கத்துல தான் போடுவாங்க எப்பயுமே. இதான் கருவாட்டு கடை பாருங்க, கருவாடு பாருங்க. இது சோப் ஆயில் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது. தேங்காய்,
தேங்காய் எவ்வளோங்க?
தேங்காய்
மூணு ஐம்பதுங்களா?
பழனியிலிருந்து அங்கே வருவாங்கய்யா. சம்பவம் அங்கே வரும். பழனியிலிருந்து அன்னூர் வருவோம். யோ, உதிரி பழம் எடுத்து வையா.
ஏன் எல்லாரும் தேங்காய் வாங்கும்போது குலுக்கி பார்த்து வாங்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம். அம்மா கூட அதான் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். This three தேங்காய் செலக்டடு.
அண்ணா மூணு. அண்ணா மூணு நல்லதா கொடுங்கண்ணா கொஞ்சம். அண்ணா
தேங்காய் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு
போலாம் போலாம் போலாம். சந்தையை காமி, என்னையவே காமிக்காத. பாருங்க எங்க சந்தை,
பழம் பாருங்க
எங்க கோயம்புத்தூர் புளியகுளம் சந்தை, வெரி வெரி ஸ்பெஷல் சந்தை.
பாருங்கங்க பாருங்க. இது வந்து பழத்துக்கானது பழத்துக்கானது. இப்போ வந்துட்டு பத்து மணி ஆக போகிற டைமுங்கிறதுனால இங்கே வந்துட்டு பாதி பேர் தான் இருக்காங்க. எல்லா இதுவும் முடிய போகிற ஸ்டேஜ் தான். இன்னும் ஒரு எப்போ சொல்கிறது, ஒரு எட்டு மணி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நிற்க கூட முடியாது. இங்கெல்லாம் ஆளுங்களாம் இருப்பாங்க. ரொம்ப கூட்டமாக இருக்கும் இந்த இடமே. இப்போ கொஞ்சம் ஆள் குறைவு தான். ம் பாருங்க, ஸோ அந்த லைட் இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் இருக்கும். இந்த சைடு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் போகணும், தூரம் போகணும், அது வரைக்கும் இருக்கும். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த சந்தை தெரியும் தான் நினைக்கிறேன். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அந்தோனியார் சர்ச் இருக்கும். அங்கே முடிய போது எங்களோட காய்கறி பேர் என்ன வாங் ஷாப்பிங்.
ஷாப்பிங்.
இப்போ வந்துட்டு வெங்காயம் வெங்காயம் பார்த்துட்டு அதாவது வாங்கிட்டு கிளம்பிடுவோம்.
அண்ணா வெங்காயம் பெருசு, பெரிய வெங்காயம் எவ்வளோண்ணா? என்னங்க இது
ரெண்டு கிலோ நூறு, மூணு கிலோ நூறுங்க.
ஜிபே பண்ணலாமாண்ணா?
அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இனி வீட்டுக்கு போக வேண்டியதான். ஒரே இறைச்சலாக இருக்கு. நாங்கள் வீட்டுக்கு போய் என்னென்ன வாங்கினோன்னு உங்களுக்கு காமிக்கிறோம். யாரெல்லாம் இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க,
உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி சந்தை நடக்குமாங்கிறத மறக்காமல் சொல்லுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சொல்லுங்க,
பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான Bye friends.
கிளிக் பண்ணுங்க. பாய்.
வா
எங்கள் அம்மாவுக்கு இன்னும் முடியலைங்க. பாய் சொன்னதுக்கு அப்புறமா இப்போ கீரை வாங்க நிற்கிறாங்கங்க. என்னங்க பண்ணுறது, முடியலைங்க, என்னால் முடியல. யாருக்கெல்லாம் கீரை பிடிக்கும், யாருக்கெல்லாம் கீரை பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க எங்கள் அம்மா என்ன கீரை வாங்குறேன்னு பாங்க. பாலாக்கீரை, இது வந்துட்டு வாட் கீரை, I know I don't know. இது சுக்கிட்டி கீரை, இது தெரியலை, சாரி, அது இதுதான் சுக்கிட்டி கீரைன்னு நினைக்கிறேன்.
அதுதான் சொல்லிக்கிறேன்.
ஆ இதாங்க சுக்கிட்டி கீரை. ஆ வாங்கிட்டாங்க எங்கள் அம்மா.
இதுதான் இலசா இருக்குது.
உனக்கு முருங்கீரை வேணுமா?
இல்ல வேண்டாங்க, முருங்கீரை மரமே இருக்குது. நான் பயந்துட்டு பயந்துட்டு போறதுக்கு செல்ல மட்டும் தூக்கிட்டு போலாம். சரி வரேங்க.
அப்பாடியா ஷாப்பிங் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் எங்கள் அம்மா என்ன வாங்க போகிறாங்கன்னு தெரில. அவங்களுக்கு எப்போ பாய் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க கைஸ்.
ஏங்க சந்தைக்கு வந்தா அப்படிதாங்க, ஒன்றை பார்க்க ஒன்று ஆசையா இருக்கும். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க, எல்லாம் தோட்டத்துல இருந்து கொண்டு வருவாங்க. யார் யார் இந்த மாதிரி சந்தையில காய்கறி வாங்கியிருக்கீங்கிற அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. எனக்கு சந்தையில காய் வாங்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம் ஓகே கைஸ், வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும்.
சரி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பாய் பந்தங்களே, நன்றி, வணக்கம்.
கிளிக் பண்ணுங்க. பாய் பாய்.